விலகினார் முஸ்தபிசுர் ரஹ்மான். கொடூர பவுலரின் புதிய என்ட்ரி. டெல்லி அணி ஏற்படுத்தி கொடுத்த பிளே ஆஃப் வாய்ப்பை பக்காவாக பயன்படுத்த csk அணி எடுத்த கடைசி ஆயுதம். பவர் பிளேயிலேயே இனி விக்கெட்டுகள் மழை தெறிக்கப் போகிறது. கொண்டாட்டத்தில் csk ரசிகர்கள். அதாவது திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாய்ப்புங்கிற மாதிரி நேற்று போட்டியில் டெல்லி அணி வின் பண்ணதால் மூடி கிடந்த நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு இப்போது மீண்டும் பிரகாசமாயிருக்கு. ஆக இந்த சுச்சுவேஷனை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நம்ம csk அணி இப்போது அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறது. ஆமாங்க, நம்ம csk அணி அடுத்த போட்டியில் srh அணியை எதிர்கொள்கிறது. அதுவும் csk அணியோட ஹோம் கிரவுண்டான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில். ஆக இந்த பிச்சுக்கு தேவையான சில முக்கிய மாற்றங்களை செய்ய உள்ளது csk. ஏன்னா கடந்த போட்டியில் இதே சேப்பாக்கம் பிச்சில் தான் லக்னோ அணிக்கிட்ட பரிதாபமாக தோற்று போனது நம்ம csk. ஆகவே அந்த போட்டியில் என்னென்ன தப்பு நடந்துச்சுன்னு அலசி ஆராய்ந்து இந்த போட்டியில் சில அதிரடி மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறது csk நிர்வாகம். ஆகவே அதன்படி பார்த்தோம்னா கடந்த போட்டியில் csk அணியோட தோல்விக்கு தீபக் சாகரின் ஒஸ்டான ஃபீல்டிங் மற்றும் சர்துல் தாகூரின் ஒஸ்டான பவுலிங் போன்றவைகள் அதிகமாக பேசப்பட்டாலும் நம்ம முஸ்தபிசுர் வீசிய டெத் ஓவர்கள் தான் csk அணியின் தோல்விக்கு அதைவிட மிக முக்கிய காரணமாக அமைந்தது. என்னதான் இந்த மனுஷன் வந்துட்டு பவர் பிளேயில் நல்லா பந்து வீசினாலும் டெத் ஓவர்களில் அதிக ரன்களை விட்டு கொடுக்கறத வழக்கமாகவே வச்சிருக்காப்புல. அதுவும் சேப்பாக்கம் போன்ற பிச்சில் இவரோட டெத் ஓவர்களின் சராசரி ரொம்பவே மோசமாயிருக்கு. அதே சமயம் இவரும் இப்போது பங்களாதேஷ் அணிக்கு விளையாடுவதற்கு சொந்த நாடு திரும்ப இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இவரது இடத்திற்கு வேறு ஒரு புதிய பவுலரை பயன்படுத்த csk நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ஆமாங்க, என்னதான் csk அணியின் பிளேயிங் லெவனில் அடுத்தடுத்த போட்டிகளில் இவருக்கு பதிலாக மகிஷா தீக்ஷனா களமிறக்கப்படலாம் என சொல்லப்பட்டாலும் இவருக்கு மாற்றாக இன்னொரு ஃபாஸ்ட் பவுலரை தேடி வந்தது நம்முடைய csk நிர்வாகம். அதன்படி csk அணியில் ஏற்கனவே விளையாடிய அனுபவமிக்க பவுலரான ஹேசில்வுட் என்ற ஃபாஸ்ட் பவுலரை csk அணிக்கு கொண்டு வர csk நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. மேலும் வரப்போகிற டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு தயாராகும் வகையில் இந்த ஹேசில்வுட் என்ற பவுலர் இவரின் பந்து வீச்சில் பல வேரியேஷன்களை கொண்டு வந்துள்ளார். அதிலையும் இவர் கடந்த வாரத்தில் பவுலிங் பயிற்சியின் போது நூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் நூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் சீராக அடுத்தடுத்து இரண்டு பந்துகளை அதிகப்படியான வேகத்தில் வீசியிருக்கிறார். இதனாலேயே இவர் மீது சிஎஸ்கேயின் பார்வை திரும்பியுள்ளது. ஏற்கனவே csk அணியின் பிளே ஆஃப் கதவு மூடப்பட்டிருந்த நிலையில் நேற்று நடந்த இந்த போட்டியில் டெல்லி அணியின் வெற்றி என்பது சிஎஸ்கேவின் பிளே ஆஃப் கதவை மீண்டும் திறந்து வைத்து விட்டது. ஆக இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள csk எடுக்க இருக்கும் இந்த புதிய முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.